இன்னைக்கு வந்து இந்த வீடியோவில் ஈரோட்டில் ஒரு மெயினான பிளேஸில் ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுவும் ஈஸ்ட் பேஸில் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட மொத்த ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா 1375 ஸ்கொயர் ஃபீட்டில் கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு கேட்டு போட்டு நல்லா சூப்பராக இருக்கு. 3 பீஸ் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் தண்ணி தொட்டி பார்த்தீங்கன்னா 2 இருக்கு. ஒன்று வந்து மோட்டருக்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆற்று தண்ணிக்காக கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் இருக்கு. அதை நான் உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம் இருக்கு. டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான மரத்தில் கொடுத்துருக்காங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனதுமே ஹால் வந்து 16க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. சைடில் டைனிங் ஹால் பார்த்தீங்கன்னா 8க்கு 8 அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 8 அப்படிங்கிற சைஸில் கொடுத்து உள்ள செல்ஃபு, சிங்க்கு இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூம், அது 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. உள்ள பாத்ரூமும் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. பாத்ரூமோட சைஸ் பார்த்தீங்கன்னா 6க்கு 8 அப்படிங்கிற சைஸில் அவங்க கொடுத்துருக்காங்க. வித் சவரோடையே உள்ள இருக்கு. போர்ட்டிகோ வந்து பார்த்தீங்கன்னா 2 கார் நிறுத்துற மாதிரி 10க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. மேலே போன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இருக்கு. அதில் நீங்கள் ஃபங்க்ஷன் வேற ஏதாவது வைக்கிறதுனால நீங்கள் இதில் வச்சுக்கலாம். அப்படியே நீங்கள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு துணி துவைக்கிற கல் இருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் இருக்கு. இதனுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா உள்ள பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. மேலே போனீங்க அப்படின்னா 1000 லிட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க. மேலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேஸ் இருக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய வீடு இருக்கு. உங்களுக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது. சுத்தியும் பார்த்தீங்கன்னா மாந்தோப்பு, தென்னந்தோப்புன்னு நிறைய இருக்கு. ஒரு சூப்பரான வீடு. வீடு கோட் பண்ணியிருக்க பிரைஸ் பார்த்தீங்கன்னா 62 லட்சம். இன்னும் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கீழே அவங்களோட கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த வீட்டோட எக்ஸாக்ட் லொகேஷன் பார்த்தீங்கன்னா Erode கரூர் ரோடு, 19 அடி ரோடு. அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பிரஸ் பேக்கரி இருக்கும். இங்கிருந்து போறதுக்கு 19 நம்பர் பஸ் இருக்கு. நீங்க பஸ்லயும் போய்க்கலாம். உங்களுக்கு லக்காபுரம் கூட்டுறவு கடன் வங்கி இருக்கும். அதுல இருந்து நீங்க நேரா போய்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு முனியப்பன் கோயில் இருக்கும். ஜஸ்ட் அங்கிருந்து ஒரு 200 மீட்டர்லயே வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு.
பிரியா கல்யாண மண்டபம் பக்கத்துல லக்ஷ்மி கார்டன் ஃபேஸ் 2ல லொக்கேட் ஆயிருக்கு.
வீடு வாங்குறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்தோட கனவு. அது எங்கே வாங்கணும், எப்படி வாங்கணும்னு நிறைய பேருக்கு தெரியாது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது, உங்களுக்கு ரிலேட்டிவ் யாராவது வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதுவும் நம்ம ஈரோட்டில் மெயினான இடத்துல ரொம்பவும் கம்மியான ரேட்டில் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் நீங்கள் டீட்டெயிலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோ கீழே அவங்களோட கான்டாக்ட் நம்பருக்கும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். Thank you.